பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயில், இது தங்களுக்கு வாக்குகளை அள்ளித்தரும் என்று நினைத்துக் கொண்டிருந்த modi க்கு தலையில் ஒரு மிகப்பெரிய இடி விழுந்தது. சமீபத்தில் இந்தியா டுடே ஒரு சர்வே வெளியிட்டது. அதில் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? நீங்க நினைக்கிற மாதிரி 400 மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயில், இது தங்களுக்கு வாக்குகளை அள்ளித்தரும் என்று நினைத்துக் கொண்டிருந்த modi க்கு தலையில் ஒரு மிகப்பெரிய இடி விழுந்தது. சமீபத்தில் இந்தியா டுடே ஒரு சர்வே வெளியிட்டது. அதில் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? நீங்க நினைக்கிற மாதிரி 400 300 எல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறத நல்லா அழுத்தம் திருத்தமா modi யினுடைய ஆதரவு பத்திரிகையான இந்தியா டுடே சொல்லிருச்சு. சரி, அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அந்த இடியிலிருந்து modi அந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடி அடுத்த தாக்குதல் என்னது? சுப்ரீம் கோர்ட் ஒரு மிக முக்கியமான ஆர்டர் ஒன்று கொண்டு வரான். என்ன? அதாவது நீங்கள் தேர்தல் பத்திரம்னு ஒன்றை வச்சுக்கிட்டு மோசடி நடத்திட்டு இருக்கீங்க இல்லையா, அது செல்லாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இனி தேர்தல் காலங்களில் எப்படி பணம் செலவு பண்றது? 6500 கோடி ரூபாய்க்கு மேல கருப்பு பணங்களை வெள்ளையாக்குறதுக்கான ஒரு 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 வசதியை வந்து modi செஞ்சு கொடுத்தாரு. அதுல வந்து ஒரு குண்டை தூக்கி போட்டது உச்ச நீதிமன்றம். இப்ப அந்த பணத்தை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ தேர்தலில் பணம் கொடுக்கலன்னா எவனும் வேலை செய்ய மாட்டான். bjpக்கு கூட்டம் வர்றதாலே பணத்துக்கும் பிரியாணிக்கும் தான், அவங்களுக்கு தெரியும். அடுத்த இடி தலையில விழுந்தது. சரி, இவன் உடனே என்ன பார்க்கறான் RSS காரன், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சரி அப்படின்னா நீ காங்கிரஸுடைய அக்கௌண்ட்டை நீ க்ளோஸ் பண்ணுன்னு சொல்றான். 2 நாளைக்கு முன்னாடி காங்கிரஸுடைய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண பார்க்கறான். ஆனா காங்கிரஸ் உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டு போகுது. சுப்ரீம் கோர்ட்டு சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணனா நடக்கிறதே வேற அப்படின்னு சொன்னா எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. கேட்டா என்ன சொல்றான், அது அவர்களுடைய வருமானத்தை தாக்கல் செய்யறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படி இப்படின்லாம் ஒரு கதை கட்டுறான். அப்ப மொத்தத்துல இடி இடியா விழுந்துட்டு இருக்கு, பெரிய இடி இடியா விழுந்துட்டு இருக்கு. இப்ப அடுத்த இடி என்னது? விவசாயிகளுடைய போராட்டம். ஏற்கனவே கடந்த வருடத்தில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தில் 700க்கும் அதிகமான மக்கள் இல்லையா என்ன ஆனார்கள் என்று தெரியும். இன்றைக்கு அதே மாதிரியான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, modi ஆட்சி செய்யக்கூடிய காலத்தில் விவசாயிகளுடைய நிலைமையை பாருங்கள். இன்றைக்கு ஒரு முதன் முதலாக ஒரு செய்தி வந்திருக்கிறது, ஒரு விவசாயி இந்த போராட்டத்தில் மரணம் அடைந்திருக்கிறார், இரத்த சாட்சியாக மாறியிருக்கிறார் என்கிற செய்தி வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த modi யினுடைய காவலர்கள் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்ல 2 விவசாயிகளுடைய கண் பார்வை போயிருக்கு.
இந்த செய்திகளெல்லாம் இன்றைக்கு தலைப்புச் செய்தியா இதானங்க வரணும். ஒரு பத்திரிகையில தலைப்புச் செய்தி இதுதானே வரணும். modi செய்கிற அட்டூழியம், RSS செய்கிற அட்டூழியம்னு தலைப்புச் செய்தியா வரணுமா வேண்டாமா? ஆனா இதெல்லாம் அவன் பேச மாட்டான். விவசாயிகள் போராட்டம் 3 கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். 3 கட்ட பேச்சுவார்த்தைகளும் பெரும் தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஏறத்தாழ 200க்கும் அதிகமான விவசாய சங்கங்கள், விவசாய குழுக்கள் இந்த போராட்டத்தில் முன்னணியில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இது சாதாரணமான போராட்டம் அல்ல. ஒன்றை சொல்கிறேன், இந்த போராட்டத்திற்கு சாதி கிடையாது, மதம் கிடையாது. இன்னும் RSS காரனுக்கு சொல்ற மாதிரி நான் புரியுற மாதிரி சொல்றேன். இதுல இருக்கிறதுல பெரும்பாலானவர்கள் இந்து மக்கள், சரியா? இந்து விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். modi யும் RSS என்ன செய்து கொண்டிருக்கிறது? வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? பேச்சுவார்த்தை என்ன, அவன் கேட்கறத குடு, உனக்கு என்ன வேலை? ஏன்னா இதுல என்ன பிரச்சனை தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டான் அதானிக்கும் அம்பானிக்கும். இனி விவசாயிகளுடைய அந்த விளைநிலங்கள், இது மாதிரியான விஷயங்கள், விளைவிக்கக்கூடிய பொருட்கள், இவற்றைத்தான் எழுதி கொடுக்க வேண்டியிருக்குது. அதையும் எழுதி கொடுத்துட்டானா முடிஞ்சுது. ஆனால் அதற்கு விவசாயிகள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். modi ஆட்சியை விட்டு அகற்றுவார்கள். modi க்கு வீட்டிற்கு நிரந்தரமாக அனுப்புவார்கள். RSS குழி தோண்டி புதைப்பார்கள். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. RSSங்கிற சித்தாந்தம் விவசாயிகள் போராட்டத்திற்கு முன்னால் மண்டியிட்டு அது இல்லாமல் ஆகக்கூடிய காட்சியை நாம் பார்க்கத்தான் போகிறோம். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பாருங்க, அதாவது ஒரு கார்ட்டூன் நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? அதானிக்கு சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்கக்கூடிய modi, ஆனால் விவசாயிகள் நடந்து வரக்கூடிய பாதையில் இல்லையா, அவர்களுடைய கால்கள் நிலத்தில் பதிக்காவிட்டால் நமக்கெல்லாம் எங்க சோறு? RSS காரனு சோறு கிடைக்குமா? RSS காரன் எவனாவது உழைக்கிறத பார்த்துருக்கீங்களா நீங்க? விவசாய நிலங்கள்ல உழைக்கிற RSS காரன் எவனாவது இருக்கானா? எனக்கு தெரியாது. bjp நல்ல விவசாய bjp தலைவர்கள் யாராவது இருக்கிறாங்க? எவனும் கிடையாது. விவசாயத்தை பத்தி மிகப்பெரிய அளவில் கவலை கொள்ளக்கூடிய எந்த ஒரு bjp தலைவர் எவனாவது ஒருத்தனை இருக்கிற காட்டுறீங்க? காட்ட முடியாது. இவனுங்களுக்கெல்லாம் அதை பத்தி தெரியாது. அந்த வெறும் காலோடு நடந்து வரக்கூடிய விவசாயிகள் வரக்கூடிய பாதையில முள்வேலி, கம்பி, ஆணி, அது இதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு கொடூரமாக நடந்து கொண்டாங்க. நான் தான் ஏற்கனவே ஒரு பதிவுல உங்கள்கிட்ட தெளிவா சொன்னேன். ஒரு எதிரி நாட்டு இராணுவத்தை நடத்துவதை போல இந்தியாவினுடைய முதுகெலும்பு சொல்லக்கூடிய நம்முடைய விவசாயிகளை modi நடத்தி கொண்டிருக்கிறார். இது பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை மணி அடிக்கிறது. பாஜகவை நிரந்தரமாக வீட்டிற்கு அனுப்புவதற்கான ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இது வரலாற்றில் இடம் போற போகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.